வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற நுழைவாயிலில் அகில இந்திய டாக்டர் அம்பேத்கர் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
என்பதெல்லாம் பொய்யா?
என்பதெல்லாம் பொய்யா?
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
ஆணவ கொலைக்கு துணை போகாதே,
ஆணவ கொலைக்கு துணை போகாதே.
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, தனி சட்டம் உடனே இயற்று,
சட்டம் இயற்று, சட்டம் இயற்று. தனி சட்டம் உடனே இயற்று.
சாதி பெயரை சொல்பவர்களை,
சாதி பெயரை சொல்பவர்களை,
ஆணவ கொலைகளை பண்ணுபவர்களை,
ஆணவ கொலைகளை பண்ணுபவர்களை,
சாதி பெயர்களை சொல்லுபவர்களை,
சாதி பெயரை சொல்லுபவர்களை,
ஆணவ கொலைகளை செய்பவர்களை,
ஆணவ கொலைகளை செய்பவர்களை தூக்கிலிடு, தூக்கிலிடு.
தூக்கிலிடு, தூக்கிலிடு, சட்டம் இயற்றி தூக்கிலிடு, ஊக்குவிக்காதே, ஊக்குவிக்காதே, சாதி வெறியர்களை ஊக்குவிக்காதே, இந்திய நாடு பாரத நாடு, இந்திய நாடு பாரத நாடு, அனைவருக்கும் பொதுவான நாடு, அனைத்து சாதிக்கும் பொதுவான நாடு,
சட்டம் இயற்றி தூக்கிலிடு. ஊக்குவிக்காதே, ஊக்குவிக்காதே. சாதி வெறியர்களை ஊக்குவிக்காதே. இந்திய நாடு பாரத நாடு, இந்திய நாடு பாரத நாடு. அனைவருக்கும் பொதுவான நாடு. அனைத்து சாதிக்கும் பொதுவான நாடு.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் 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 பீம்,
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் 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 பீம்.
அப்போது பேசிய சங்கத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் அணுகுண்டு ஆறுமுகம் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழகம் முழுவதும் தொடர்ந்து தலித் மக்கள் மீதும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் கல்வியிலும் வேலைகளிலும் உயர்வது பொறுக்காமல் சமுதாயத்தில் முன்னேறுவதும் ஏற்றுக்கொள்ளாத வகையில் உயர் சாதியினர் அவர்களை ஆணவ படுகொலை செய்வது என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டு வருகின்றது. தமிழக அரசு மத்திய அரசும் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது. தமிழக காவல்துறை இதற்கு உடந்தையாக உள்ளது. எங்கு சென்றாலும் தலித் என்றால் அவர்களுக்கு மரியாதை அளிக்காத காவல்துறையும் அவர்களுக்கு எதிராக நடக்கும் சட்டவிரோதமான செயல்களுக்கும் நியாயம் கிடைக்க உதவாமல் தொடர்ச்சியாக செயல்படுகிறது. ஆகவே மத்திய அரசும் தமிழக அரசும் தொடர்ச்சியாக நடைபெறும் ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனி சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும்.
வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக இந்த அறப்போராட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கிறோம். ஆணவ படுகொலைகள் தமிழகத்திலே தொடர்ந்து செயல்படுகிறது. பணக்கார ஜாதி வெறியர்கள், பணக்கார ஜாதி வெறியர்கள் பட்டியல மக்களை தொடர்ந்து கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கொலையை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் செய்வோம், எங்கள் பெண்களை கட்டினால் காதலித்தால் கொலை செய்வோம் என்று மிரட்டுகிறார்கள். சமூக வலைத்தளங்களே வருது. ஆனால் தமிழக அரசு காவல்துறை அதை கண்டெடுத்து அப்படிப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் இந்த பட்டியல மக்களுக்கு தகுந்த பாதுகாப்பு தமிழக அரசு வழங்க வேண்டும், மத்திய அரசு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் வழக்கறிஞர் சங்கம் நியாயமான ஒரு சங்கம். இந்த சங்கத்திலே அனைத்து ஜாதி இருக்கிறார்கள்.
வன்னியர் முதலியார் அனைத்து சமுதாய மக்களும் இருக்கிறார்கள். காரணம், நாங்கள் நீதியை கேட்பவர்கள். எந்த சமுதாயம் பாதிக்கப்பட்டால் நாங்கள் நீதி கேட்போம். ஆனால் தமிழகத்திலே ஒரு சிலர் சாதி வெறியோடு சாதி கட்சியோடு போர வைத்துக் கொண்டு எங்கள் சமுதாய மக்களை படுகுழில் தள்ளுகிறார்கள், வெட்டுகிறார்கள், வீழ்த்துகிறார்கள். உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லை. அன்றாட பத்திரிகையில சோசியல் மீடியால பாக்குறீங்க. ஆனா அவங்களாம் நடவடிக்கை எடுக்கணும். தேர்தல் வர ஒரே காரணத்துக்காக ஒரு பக்கம் இல்லாமல் இரு பக்கம் இல்லாமல் தலித் மக்கள் ஓட்டாலும் போன்னு சொல்லிட்டு எல்லாருமே பாதிக்கப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழரசு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சோமோட்டாவை தலைமை நீதிபதி, தமிழ்நாடு தலைமை நீதிபதி அவர்களோ உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களோ இந்த வழக்கு எடுத்து நேரடியாக எடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதே மாதிரி போராட்டங்களை நாங்கள் அடுத்த கட்டமாக செய்ய இருக்கிறோம். கருப்பாடுகளை, காவல்துறை கருப்பாடுகளை களைய வேண்டும், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னா கொலை நடந்தா கூட அவங்க தெரியுது, வந்தா வெட்ட போறான், கொலை போறான் தெரியுது, தெரிஞ்சும் சும்மா இருக்கிறாங்க. உயர் அதிகாரி சொன்ன பிறகு ஓடுறா, எப்ப போடுறா சொல்லுகிறான், ஃபார்மாலிட்டி சார் போடுறான். அதெல்லாம் தவிர்க்க வேண்டும். எங்கள் ஷெட்யூல் பட்டியல மக்களை பாதுகாக்க மத்திய அரசு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று என் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.
நீதிமன்றத்தில் உள்ள தலைமை நீதிபதிகள் ஆணவ படுகொலைகளை தடுக்கும் விதமாக சிறப்பு சட்டத்தை இயற்றுவதற்கு தானாக முன்வந்து வழக்கு தொடர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் என்று செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சங்கத்திற்கு உட்பட்ட வழக்கறிஞர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டனர்.